சங்கீதம் 3:8. இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின்மேல் இருப்பதாக.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, இந்த வேளையிலும் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேலே ஐயா நிரம்பி வழியும்படி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மாலே ரட்சிப்பு வருகிறது என்று பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையிலே ஐயா உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து பிள்ளைகளை பலப்படுத்தும்படி, தலைகளை நிமிர செய்யும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பலவீனங்களில் இருந்தும் விடுதலை தாங்க, சுகத்தை தாங்க, பாதுகாப்பை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.